நிற்கிது. எந்த பொசா, எந்த ஆட்டோ விளக்கம் என்ன பொசா போகுது, என்ன மாதிரி நிலப்பாடுகள் இருக்க பதிவு செய்யணும்?
ஆட்டோ எங்கிட்ட நிறைய பிரிவுகள் இருக்குது.
ஓ,
இது மட்டும் இல்லை, இன்னும் வாகனங்கள் நிறைய எங்கள் ஸ்டோர்லையும் இருக்குது.
நீங்கள் ஓட்டம் மட்டும் தான் செய்கிறீங்க இல்லை பைக்கில்
ஓட்டோ, பைசிக்கல், மற்ற பெரிய வாகனம் எல்லாம் செய்கிறதாங்க.
எல்லாம் செய்ய? உலக தமிழுக்கு அன்பு வணக்கம். நம்ம இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் இலங்கை மட்டக்களப்பு காத்தான்குடியில் நிற்கிறோம். இந்த காத்தான்குடியை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க வர்த்தகமான சம்மந்தப்பட்ட ஒரு இடமாக தான் இருக்குது. 100% வந்து வியாபாரம் தான், வியாபாரம் தான், மாற்று கருத்தும் இல்லை. இந்த இடத்துல வந்து என்ன பொருள் எவ்வளோக்கு போகுது, எவ்வளோ மலிவாக போகுதுன்றதை நம்ம பார்க்க போகிறோம். வாங்க விரிவாக வீடியோக்குள்ள போவோம். வணக்கம் நண்பா. நம்ம இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் இலங்கை மட்டக்களப்பு காத்தான்குடி நிற்கிறோம். அப்போ அந்த இடத்துல வந்து பார்த்தோம்னு சொன்னால் இங்கே ஒரு ஆட்டோ ஸ்டோர் ஒன்று இருக்குது. சரியான மலிவாக மண்டாங்க, விசாரிச்ச இடத்துல சரியான மலிவாக மண்டாங்க. அது எந்த ஸ்டோருன்னு சொல்லி ஒருக்கா விளக்கமாக ஒருக்கா பார்ப்போம். இது வந்து நம்மளோட இடத்துல வரணும்னு சொன்னால் காத்தான்குடி இந்த சிக்னல் இருக்குது தானே, சிக்னல், அந்த சிக்னல் ஆகிட்டால் அப்படியே ஓரமாக வந்தீங்கன்னு சொன்னால் பஞ்சால பாருங்கள், அந்த பீச்சுக்கு போகிற லைன் தான் இருக்குது. பீச் இந்த வந்து ஸ்கூல் இருக்குது பாருங்கள். இந்த ஸ்கூலுக்கு முன்னுக்கு அல்கைதா ஸ்கூலாக பண்ணுறாங்க. அந்த ஸ்கூலுக்கு முன்னுக்கு தான் உங்களோட கடை இருக்குது, சரிதானே? ரைட். அந்த ஒவ்வொரு நம்பர்லேயும் ஒவ்வொரு ஆட்டோ வச்சுருக்கிறாங்க. என்ன மாதிரின்றதை கொஞ்சம் மேலதிகமாக பார்ப்போம். இப்போ நமக்கு பிடிச்ச கலரும் இருக்குது. மற்ற இதை தவிர வேறு வேறு ஆட்டோ வச்சுருக்கிறாங்க. இப்போ நான் நினைக்கிறேன் இதுக்குள்ள பெரிய வசதி வாய்ப்புகள் இல்லை, அதனால் ஒரு குறிப்பிட்ட ஆட்டோ மட்டும்தான் 5 2 5 ஆட்டோ கூட வச்சுருக்கிறாங்க. இப்போ என்னென்னு பார்ப்போம். ஒவ்வொரு நம்பரையும் ஒருக்கா செலக்ட் பண்ணி பார்ப்போமே என்ன சொல்கிறாங்கண்டு. வசதிகள் வாய்ப்பெல்லாம் இருக்குதா இல்லாட்டி போனால் என்னதுன்றதை. வாங்க பொசா, வணக்கம். ரைட், இவர் தான் பொசா. ரைட் வந்துருக்கிறார். இப்போ இந்த டிவிஎஸ் ஆட்டோ நிற்கிது பொசா, நீல கலரில். அவர் வந்து வந்து ஏபிஹெச் பாருங்க, ஏபிஹெச்சா நிற்கிது. எந்த பொசா, எந்த ஆட்டோ விளக்கம் என்ன பொசா போகுது, என்ன மாதிரி நிலப்பாடுகள் இருக்க பதிவு செய்யணும்?
ஆட்டோ எங்கிட்ட நிறைய பிரிவுகள் இருக்குது.
ஓ,
இது மட்டும் இல்லை, இன்னும் வாகனங்கள் நிறைய எங்கள் ஸ்டோர்லையும் இருக்குது.
நீங்கள் ஓட்டம் மட்டும் தான் செய்கிறீங்க இல்லை பைக்கில்
ஓட்டோ, பைசிக்கல், மற்ற பெரிய வாகனம் எல்லாம் செய்கிறதாங்க.
எல்லாம் செய்கிறீங்க?
ஆமாம்.
இப்போ தற்போதைக்கு இப்போ ஓட்டோ விட வசதி இல்லாமல்
இவ்வளோ ஓட்டோ நிற்கிது, வேறு இடத்துலையும் வண்டியில் நிற்கிது. எங்கிட்ட ஆனால் Van, கார் எதாலும் எடுத்து கொடுக்குறோம் நாங்கள்.
பொசா உங்களோட பேரை சொல்ல இல்லையே.
என் பேர் வந்து ஹம்து.
ஹம்தூன். நம்ம இப்போ வரணும்னு சொன்னால் இடத்த வரணும். இங்கே
இது காத்தான்குடி பீச் ரோட்டில் அலெக்சா பள்ளி அழிஞ்சு வரணும்.
லட்சா பள்ளி அங்கே சிக்னல் வந்தால் ஓகேண்ணே.
சிக்னலில் வந்தது சரி. ஹாஸ்பிட்டல் ரோடுன்னு சொன்னால் யாரும் காட்டுவாங்க காத்தான்குடி.
Hospital road, right right okay. பொசா இதை சொல்லுங்க, வந்தால் ஏபிஹெச் ஆட்டோ என்ன மாதிரி விலைவாசிகள் இல்லாட்டி நான் என்ன மாதிரி லீசிங் போட்டு கொடுக்குறீங்களா, ரெடி கேஷ் மட்டும்?
வர கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி எந்த லீஸ் கம்பெனியில் அவங்க லீஸ் பண்ணணுமோ அதுக்கு நாங்கள் இது செய்வோம். இப்போ லீஸ் கம்பெனி தாரது போக மிச்ச பேலன்ஸ் எங்களோட கையில் இருந்தோடனே மற்ற நாங்கள் கம்பெனி மூலம் இதாகிக்கொள்வோம்.
இப்போ கஸ்டமர் எப்படி அவங்களோட விருப்பத்துக்கு எடுத்துகிட்டு வரா இல்லைன்னா உங்களோட இங்கே வந்து
இல்லை, அவங்களோட ஒவ்வொரு கஸ்டமருக்கும் ஒவ்வொரு விருப்பம் இருக்கும், ஒவ்வொரு கம்பெனியை பிடிக்கும். அவங்க பிடிக்கிற கம்பெனியில் நாங்கள் லீசிங் வசதி செஞ்சு கொடுப்போம்.
அப்படியா?
இப்போ நீங்கள் அந்த இதை வந்து எவ்வளோ போதுன்னு சொல்லி அதை இப்போதைக்கு நிர்வகிக்கல.
இல்லை, விலைகள் வந்து ஒவ்வொரு அவங்க வேறு கஸ்டமர் ஆனால் நாங்கள் கஸ்டமருக்கு ஏற்றா போல் அவங்க கையில் இருக்கிறதுக்கு மாதிரி அவங்கள அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுக்கலாம்.
ரைட் ரைட். இப்போ டிவிஎஸ் ஆட்டோ எத்தனை வச்சுருக்கீங்க?
டிவிஎஸ் வந்து எங்கள்கிட்ட கைவசம் 3 வண்டி இருக்குது.
இருக்குது. இட வசதி இல்லாமல் இப்போ இங்கே ரெண்டு போட்டு வச்சிருக்கீங்களே.
ஆமாம்.
ஏபிஹெச்சும் இருக்குது, ஏபிஇயும் இருக்குதா?
ஓ, ஏபிடபிள்யூவும் இருக்குது எங்கள்கிட்ட.
ஏபி
ஏபிடபிள்யூவில் 2 டிவிஎஸ் இருக்குது, கருப்பு ஒன்று பச்சை ஒன்று.
கரும்பச்சையும் இருக்குது.
ஆமாம்.
ரைட். இந்த பஜாஜும் இருக்குது இந்தியாவில்.
பஜாஜுங்க நிறைய வண்டிகள் இருக்குது.
இந்த பஜாஜ் வந்து WAJயும் இருக்குதா?
டபுள் ஜே இருக்குது, ஏபியூ இருக்குது, ஏபிடி இருக்குது, ஏபிஎஸ் இருக்குது, அதாவது ஏபிசி, அது ஏபிசி எல்லாம் மற்ற ஸ்டோரில் இருக்குது.
ஏபிசியும் இருக்குதா? ஆ right, okay okay.
வாகனங்கள் வேண்டிய மாதிரி இருக்குது, எடுத்து கொடுக்குது.
எடுத்து இந்த பாருங்க, உங்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. இந்தியாவில் ஏபியூ இருக்குதா?
ஏபியூ ஏபிடி
ஏபியூ இருக்குது. பட் இந்தியாவில் வேறு ஏபிசியா ஏபிடி இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் இன்னும் மாட்டை வச்சிருக்கிறாங்களே, போடக்கூடிய வசதிகள் இல்லை. அதனால தான் எடுத்து வச்சிருக்காங்க. இன்னும் வசதி வாகனங்கள் இருக்குது. உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி, உங்களோட கலருக்கு ஏற்ற மாதிரி, நம்பருக்கு ஏற்ற மாதிரி, உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி அதை நீங்கள் அதுக்குரிய மாதிரி செஞ்சு கொள்ளலாம்ன்றாரு.
அவங்களுக்கு வாகனங்கள் எடுத்து கொடுக்கலாம். இந்த வாகனம் இந்த வேனும் வைக்கிறது தான் நிற்கிது.
அந்த வேன் கொடுக்கையா போகிறீங்க?
ஓ, வேனும் கொடுக்கறது.
எத்தனை மாட்டு மாடல் அது? வாங்க பார்ப்போம்.
இது 93ஆம் ஆண்டு மாடல்.
ஃபஸ்ட் ஓனரா இல்லாட்டி பஸ்ஸா?
இது செகண்ட் ஓனர் வண்டி. இது ஒரிஜினல் வளத்துடைய இருக்குது எல்லாம்.
ஆ நம்பர் வந்து 58. சரியானே? 58 டேஸா குவாட்டாவா?
93ஆம் ஆண்டு மாடல்.
93ஆம் ஆண்டு மாடல் வந்து
57 டொல்பின் ஒன்றும் இருக்குது, டொல்பின் ஒன்று இருக்குது.
57 டொல்ஃபின் வச்சிருக்கு.
அது ஸ்டிங்கரே கார் ஒன்று நிற்கிது.
ஆ
வாராக்களுக்கு ஏற்ற மாதிரி எல்லா வாகனங்கள் வசதிகளும் செஞ்சு கொடுக்கலாம்.
இது அந்த எல்லாம் அதுக்குரிய மாதிரி பட்ஜெட். இது என்ன பட்ஜெட்? இதெல்லாம் எவ்வளோ வந்து ஆரம்பத்தில் நம்ம கட்டணும்னு சொன்னால் அதில் எவ்வளோ கமர்ஷியல் ஆயிடுமா?
இந்த வாகனத்துக்கு வந்து 38 லட்சம் லீஸ் தருவாங்க.
38 லட்சம்.
ஓ, கைக்கு வந்தவங்களுக்கு ஒரு 9 லட்சம் அப்படி தேவைப்படும்.
ஆ 9 லட்சம். நாங்கள் ஒரு 10 லட்சம் இருந்தோம்னு சொன்னால் அந்த வேனை கொண்டக்கூடிய வசதிகள் இருக்குது என்ன சார்?
இந்த வேனை கொண்டுட்டு போகலாம்.
ரைட், பாருங்க. நல்ல கொஞ்சம் துறக்கலாம் பஸ்ஸை பார்க்கலாம். உள்ள சீட்டு வளங்களை பாருங்க, இல்லை இருக்குது. எல்லாம் அப்படி தான் இருக்கும். வீட்டு பாவனை போட்டு நிற்கிறோம், தனி பாவனை சும்மா அந்த மாதிரி தான் வச்சிருக்கிறாங்க. அடிச்சு கிடிச்சு குளம் அடிச்சு சட்டப்படி இருக்காக்கும். செட்டெல்லாம் வேலை செய்யும் என்ன பசாஞ்சால
ஓ, செட்டெல்லாம் வேலை செய்யுது. மற்றது ஏசி வேலை.
ஏசியெல்லாம் இருக்காம, ஏசியெல்லாம் கம்ஃபர்டபுளாக வேலை செய்யும்.
ஓ, ஏசி எல்லாம் வேலை செய்யுது.
சீட்லாம் சும்மா அந்த மாதிரி இருக்கும். டோல்பிலாம் சட்டப்படி இந்த பாருங்க, எல்லாம் வந்து மடக்கி எடுக்கக்கூடிய வசதிகள் இருக்குதா?
எல்லாம் அட்ஜஸ்டபிள் சீட்.
ஓ பின்ன கஜா எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி சீட் தான். அந்த பின்னையும் இருக்குது. ஆனால் ஒரு சும்மா நார்மலாக ஒரு ஃபேமிலிக்கு போதும் பெரும்பாலும். இதுக்கு ஒரு 10 லட்சம் ரூபா காசு இருந்தோம்னு சொன்னால் அப்படியே வந்து உடனடியாக வந்து அடுத்து வந்து லீசிங்கை போட்டு வாகனத்தை கொண்டு போகிற வேலை மட்டும்தான். இந்த பொடி இதெல்லாம் பார்த்தா நல்லா இருக்குது.
நல்லா டயரெல்லாம் புது டயர்,
ஓ டயரெல்லாம் வந்து புது டயர். ரீவில் இல்லை, ஒரிஜினலா? ரீவில் டயர் இல்லை, ஒரிஜினல் டயர்.
ஒரிஜினல் டயர்.
ஒரிஜினல் டயரா?
டயர்னாலும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்குது.
பொடியெல்லாம் கம்பெனி பொடியோட
பொடி வந்து கம்பெனிகள் தானே, கொஞ்சம் தனி தனி பாவனை போல தெரியுது. எல்லாம் சட்டப்படி இருக்குது. ஒரு 10 லட்சம் ரூபா கையில் காசு இருந்தவன்னு சொன்னால் நம்ம எடுத்து கொடுக்கலாம், கொண்டு எடுத்து கொண்டுட்டு போகலாம். மற்ற விரும்பிய வாகனங்கள் இருக்குது. வேறு வேறு கண்டெக்ட் பண்ணிங்கன்னு சொன்னால், வந்தீங்கன்னு இடத்த வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாகனத்தை எடுத்துகிட்டு போகலாம். பைக்கும் வச்சிருக்காரு. பைக்கும் கொடுக்குறதா? இந்த பைக் கொண்டு வச்சுக்க. இது பெட்டியா இல்லாட்டி பஸ்ஸா?
வெற்றியா
இது பெட்டியா பைக் உண்டு. இது என்ன மாதிரி பஸ்ஸாக போகுது? இதுக்கு ரீஸ் கூட வசதி இருக்கா இல்லையே?
இது வந்து இல்லை இல்லை, கிரெடிட் கேஸ் மட்டும்தான்.
இது ரெடி கேஸ் மட்டும்தான்.
இது charger bike.
Charger bike, right, okay. பாருங்க, எல்லா விதமான வேலையும் இருக்குது. இடத்த கண்டெக்ட் உங்களோட CONTACT NIMBER இருக்கா சொல்லுங்கள் பஸ் உங்களோட.
077 18 18 18 1
577 18 18 18 1.
1.
ரைட் தான். இந்த நம்பரை கண்டெக்ட் பண்ணி உங்களுக்கு வந்தீங்கன்னா இடத்த காத்தான்குடிக்கு வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு விருத்தியமான வாகனங்கள் நீங்கள் கையில் எடுத்துகிட்டு போயிடலாம். மற்ற இந்த ஃபுட்ஸிலெல்லாம் செப்பரேட்டாக செய்தால் கொடுக்குங்க இல்லையே?
எப்படி
நீங்கள் ஃபுட்ஸில் அடிக்கிறேன்னு சொன்னால் அதெல்லாம் அடிச்சா கொடுக்குங்க இல்லையே?
எல்லாம் அடிச்சு சில அடிக்க வேண்டிய அடிச்சு தான் கொடுக்குறோம்.
அடிச்சு ரைட்டாங்க. அவட வர்ற கஸ்டமருக்கு பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஹெல்ப் பண்ணுறீங்க.
சரி,
ரைட், ஓகே ஓகே, சரி, ஓகே சார். நெக்ஸ்ட் டைம் சந்திப்போம் சார்.
ஓகே.
நன்றி சார், நன்றிண்ணா. வாங்க, உங்களுக்கு தேவையான வாகனங்கள் எடுக்கலாம். பீச் ரோட்டுக்கு வாங்க. இலங்கை மட்டக்களப்பு காத்தான்குடி பீச் ரோட்டுக்கு வாங்க. இந்த வந்து இந்த வருத ஆட்டோலாம் வந்து சிக்னலுக்கு பக்கத்தால் போகிற ரோடு தானா. சரியா? டவுன்லேருந்து வந்தால் இடப்பக்கம், கல்முனையிலேருந்து வந்தால் வலப்பக்கம். கல்முனையிலேருந்து வந்தால் வல பக்கத்தால் திரும்பினீங்கன்னா அப்படியே துருவாங்கே வரலாம். இந்த அல்கே ஸ்கூலுக்கு பக்கத்தில் தானே. இந்த பாருங்க, ஸ்கூல் தெரியுது பாருங்க, அதே பக்கத்தில் தான். ரைட்டா? இங்கே சின்ன ஒரு பாம்பு ஒன்று இருக்குதான். இங்கெல்லாம் கொஞ்சம் பாம்பு இருக்குது. இந்த பாம்பு பக்கத்தில் தான்.